இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இட்லி சட்டி. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ உள்ள trending மாடலு. அதை பாருங்களேன், அதோட மாடல் எவ்வளோ அழகாக இருக்குது. இது எப்படின்னா ஒரிஜினல் சில்வர்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா? இது எத்தனை வருஷம் வச்சுருந்தாலும் துரு பிடிக்காது. தண்ணிக்குள்ளேயே நம்ம போட்டு வச்சுருந்தாலும் துரு ஏறாது, அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா 7 குழி இருக்கும் ஒரு தட்டில். மொத்தம் 2 தட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 14 ஈடு வந்துடும் ஒரே இதில். அதோட ஷைனிங் பார்த்தீங்களா? நம்ம என்ன தான் பண்ணாலும் துரு பிடிக்காது, லைஃப் லாங் இருக்கும் அது அப்படியே. இதோட அடுக்கு டிசைனு எல்லாமே சூப்பராக இருக்குது. இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட்டாக இருக்கும், நல்லா கனமாக இருக்கும். சில்வர்லேயே நம்ம ஒன் டைம் வாங்கிட்டோம்னா கடைசி வரையும் யூஸ் பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னா 2 ஹேண்டில் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம தூக்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வெயிட்டை பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குது. அதான் தூக்கி காட்டுறேன். நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து இப்போ உள்ள மாடலு. இதோட விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நேரடியாக நம்மளுக்கு வந்து அந்த சில்வர் இதுலேருந்தே ரெடி பண்ணி வரும்ல, அந்த கம்பெனிலேருந்தே டேரெக்டாக எடுக்கிறோம். இதை ஒர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டைம் வாங்கிட்டோம்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா அதிகமான ஈடு உள்ளது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கிடலாம்.